எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல செப்டம்பர் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல இருந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகளோட ஒரு சம்மரி தான் பார்க்க போறோம். முதல்ல கோல்டை பத்தின அப்டேட். Gold வந்து இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல வரலாறு காணாத அளவுக்கு வந்து உயர்ந்திருக்கு. முத முறையா ஒரு அவுன்ஸ் Gold வந்து மூவாயிரத்தி அறுநூறு டாலர் வந்து பிரீச் பண்ணியிருக்கு. இந்த வருஷம் ஃபுல்லாவே கோல்டோட பிரைஸ் அப்படிங்கிறது ஏறிட்டே தான் இருந்தது. Year on year forty nine percent வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த மாதிரி விலை ஏறினதுனால என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஃபெஸ்டிவல் சீசன்ல சேல் அப்படிங்கிறது வந்து குறைஞ்சிருக்கு. இப்போ பக்கமா வந்து ஓணம் வந்து நடந்தது. ஓணம்ல வந்து போன வருஷம் Gold சேல்ஸை விட இந்த வருஷம் வந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் வந்து கம்மியா இருக்கு. அது மட்டும் இல்லாம மக்கள் டுவெண்ட்டி டூ கேரட் Gold வாங்குறதுக்கு பதிலாக eighteen carat, fourteen carat, nine K இந்த மாதிரியான ஜுவல்லரிஸ் வந்து அதிகமா வாங்குறதுக்கு ட்ரை பண்றாங்க. அது மட்டும் இல்லாம மிட் இன்கம் குரூப் எல்லாருமே ரெண்டுல இருந்து அஞ்சு கிராம் காயினா வாங்குறாங்க. நகையா வாங்குறத தவிர்த்துட்டு காயினா வாங்குறாங்க ஃபெஸ்டிவல் அன்னைக்கு வாங்கணும் அப்படிங்கிறதுனால. அடுத்து ஜிஎஸ்டி ரேட் வந்து இப்போ குறைச்சிருந்தாங்க. ஸோ அதோட ஒரு சில அப்டேட்ஸ் பார்க்கலாம். FMCG கம்பெனிஸ்ல டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாருமே மேனுஃபேக்சர்ஸ் வந்து கிரெடிட் நோட் வந்து ப்ரொவைட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து ஆல்ரெடி மேனுஃபேக்சர்ஸ் வந்து இன்வென்ட்ரி வாங்கி வச்சுட்டாங்க. ஸோ அந்த ப்ராடக்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே செப்டம்பர் டுவெண்ட்டி டூக்கு அப்புறம் ப்ரைஸ் குறைக்கணும் அப்படிங்கிறப்ப அந்த ப்ரைஸை வந்து மேனுஃபேக்சர்ஸ் வந்து பியர் பண்ணிக்கணும், கிரெடிட் நோட் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம FMCG கம்பெனிஸ் எல்லாமே பிரைஸ் ஸ்டிக்கர்ஸ் வந்து டெம்பரரியா யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கவர்மெண்ட் வந்து அப்ரூவ் பண்ணிருக்கு. ஏன்னா செப்டம்பர் டுவெண்ட்டி டூக்கு அப்புறம் பிரைஸ் வந்து குறையும் அப்படிங்கிறதுனால ஆல்ரெடி பிரிண்ட் பண்ணியிருந்த பிரைஸ் மேல ஒரு பிரைஸ் ஸ்டிக்கர் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கவர்மெண்ட் வந்து car and two wheeler makers எல்லாத்துக்குமே வந்து ரெண்டு பிரைஸையுமே வந்து டிஸ்பிளே பண்ணணும். ஜிஎஸ்டி ரேட் கட் பண்றதுக்கு முன்னாடி என்ன பிரைஸ் இருந்தது, ஜிஎஸ்டி ரேட் கட் பண்ணதுக்கு அப்புறம் என்ன பிரைஸ் இருந்தது அப்படிங்கிறத ரெண்டையுமே போட்டு பிரைஸ் டிஸ்பிளே வந்து பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த டிஸ்பிளேல வந்து பிரைம் மினிஸ்டரோட இமேஜ் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லா கம்பெனிஸ்க்கும் வந்து ஒரு நோட்டிபிகேஷன் போயிருக்கு. அடுத்த லாஸ்ட் ஒன் இயரா இந்தியன் மார்க்கெட் வந்து பெருசா வந்து ரிட்டர்ன் தரல, கிட்டத்தட்ட ஜீரோ ரிட்டர்ன்ல தான் இருக்கு. ஸோ இதனால இந்த ஆகஸ்ட் மாசம் டிமேட் அக்கௌண்ட் க்ரோத் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியா இருக்கு. கடந்த அஞ்சு வருஷத்துல இந்த ஆகஸ்ட் மந்த் க்ரோத் அப்படிங்கிறது தான் லோவஸ்டா இருக்கு. இந்த ஒன் இயர் அண்டர் பர்ஃபார்மன்ஸ்னால எமர்ஜிங் மார்க்கெட் இண்டெக்ஸ்ல வந்து இந்தியாவோட பங்கு அப்படிங்கிறது வந்து ரெண்டு வருஷம் லோவை வந்து அட்டைன் பண்ணியிருக்கு. இருந்தாலுமே மற்ற கண்ட்ரி எமர்ஜிங் மார்க்கெட்ஸோட கம்பேர் பண்ணும்போது இந்தியன் மார்க்கெட் வந்து இன்னமுமே பிரீமியம் வேல்யூவேஷன்ல தான் வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு.
ஃபாரின் போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்டர்ஸ் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா I T sector, power sector, F M C G sector இந்த மூணு செக்டர்ல மட்டுமே ஒரு லட்சம் கோடி ஒர்த் ஆஃப் ஷேர்ஸை வந்து அவங்க வித்திருக்காங்க. அவங்க எங்க வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா டெலிகாம், சர்வீசஸ், கெமிக்கல்ஸ் இந்த மாதிரி செக்டர்ல அவங்க வாங்கியிருக்காங்க. ஹையஸ்டா அவங்க சேல் பண்ணிருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா ஐடி செக்டர்ல. ஐடி இண்டெக்ஸ் வந்து பயங்கரமா இந்த வருஷம் விழுந்ததுக்கான ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா ஃபாரின் போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்டர்ஸ் இந்த அளவுக்கு வந்து ஐடி ஷேர்ஸ் வந்து வித்தது தான். அடுத்து இன்ஃபோசிஸ்ல வந்து ஒரு ரெண்டு அப்டேட் இருக்கு. இன்ஃபோசிஸ் வந்து லாஸ்ட் டூ இயர்ஸா கேம்பஸ் இன்டர்வியூ மூலமா ஹையர் பண்றது வந்து ஹோல்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. அதை வந்து இப்ப ரிவைவ் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம செப்டம்பர் பதினொன்னாம் தேதி போர்ட் மீட்டிங் நடக்க போகுது, அதுல ஷேர் பை பேக் வந்து நாங்க கன்சிடர் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரியும் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து யூஎஸ் வந்து இந்தியா மேல twenty five percent additional tariff போட்டிருந்தாங்க ரஷ்யால இருந்து ஆயில் வாங்குறோம் அப்படிங்கிறதுனால. இப்போ யூரோப்பியன் யூனியன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா யாரெல்லாம் வந்து ரஷ்யால இருந்து ஆயில் வாங்குறாங்களோ அவங்க மேல நாங்களும் வந்து டேரிஃப் போடுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. யூரோப்பியன் யூனியனும் வந்து டேரிஃப் போட்டாங்க அப்படின்னா அது வந்து இந்தியாவோட எக்ஸ்போர்ட்டை ஹெவியா வந்து பாதிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அடுத்து இந்தியாவோட சீஃப் எக்கனாமிக் அட்வைசர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா இந்த ட்ரம்ப்போட டேரிஃப் வந்து இந்தியாவோட ஜிடிபியில ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் வந்து பாதிப்பை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த டேரிஃப் வந்து இம்ப்ளிமெண்ட் ஆகுறதுக்கு முன்னாடி ஜூலை மாசத்துல வந்து டெக்ஸ்டைல் எக்ஸ்போர்ட்ஸ் வந்து பயங்கரமா நடந்திருக்கு. ஏன்னா டேரிஃப் வரதுக்கு முன்னாடி அந்த விலை வந்து குறைஞ்ச விலையிலே வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிடுவோம் அப்படிங்கிறதுனால ஜூலைல டெக்ஸ்டைல் எக்ஸ்போர்ட்ஸோட க்ரோத் மட்டுமே நைன் பர்சன்ட் இருந்திருக்கு. அடுத்து இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல Tesla பத்தின ஒரு அப்டேட். Tesla வந்து இவி மேக்கர்ல ஒன்ஸ் அப்பான டைம் வந்து யூஎஸ் மார்க்கெட்ல அவங்க தான் வந்து எண்பது பர்சன்ட் மார்க்கெட் ஷேர் வச்சிருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் அவங்க லோ பிரைஸ் கார்ஸ் வந்து நிறைய வந்து அவங்க ரிலீஸ் பண்ணல. அவங்க வந்து ரொம்ப ஹை பிரைஸ் கார்ஸ்லேயே வந்து ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால அவங்களோட இவி மார்க்கெட் ஷேர் அப்படிங்கிறது எண்பது பர்சன்ட்ல இருந்து முப்பத்தெட்டு பர்சன்டா வந்து குறைஞ்சிருக்கு. அடுத்து Asianpaints என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா நாங்க வந்து ரெண்டாயிரம் கோடி வந்து ஒரு புது பிளான்ட் வந்து இண்டோர்ல திறக்க போறோம். ஸோ அதுக்காக நாங்க வந்து கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த ஜிஎஸ்டி அப்டேட்னால செப்டம்பர் மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு முன்னாடி வரைக்கும் சேல்ஸ் வந்து கம்மியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி டீலர்ஸ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. அதுக்கப்புறம் செப்டம்பர் டுவெண்ட்டி டூல இந்த பிரைஸ் கட்லாம் வந்ததுக்கு அப்புறம் அந்த லாஸ்ட் டென் டேஸ் வந்து சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி டீலர்ஸ் எல்லாமே எதிர்பார்க்கறாங்க. அதே சமயத்துல நம்ம ஆகஸ்ட் மாசம் ரீட்டைல் சேல்ஸ் வந்து எப்படி நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா க்ரோத் வந்து ரொம்ப கம்மியா தான் இருக்கு. டூ வீலர் குரோத்துங்கிறது இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது டூ பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பேசஞ்சர் வெஹிக்கிள் வந்து ஒன் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. த்ரீ வீலர் வந்து டூ பர்சன்ட் வந்து குறைஞ்சிருக்கு. பட் கமர்ஷியல் வெஹிக்கிள் சைடு வந்து நைன் பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி டிராக்டர் சேல்ஸ் வந்து முப்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா மான்சூன் வந்து நல்லா இருந்தது. அதனால அக்ரிகல்ச்சர் ஆக்டிவிட்டி வந்து அதிகமா இருக்கிறதுனால டிராக்டரோட சேல்ஸ் அப்படிங்கிறது லாஸ்ட் இயரோட கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் வந்து முப்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அடுத்து கன்சியூமர் டியூரபிள்ஸ், அதாவது டிவி, வாஷிங் மிஷின், இதுக்கான ஜிஎஸ்டி வந்து குறைச்சிருக்காங்க அப்படிங்கிறதுனால அது இம்ப்ளிமெண்ட் ஆனதுக்கு அப்புறம் பை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கன்சியூமர்ஸ் எல்லாமே அந்த பைஸை வந்து தள்ளி போட்டிருக்காங்க. எல்லா மெட்ரோ சிட்டிஸ்லயுமே அந்த மாதிரி கன்சியூமர் டியூரபிள் ஷோரூம்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப எம்டியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ரிப்போர்ட் வந்திருக்கு. ஸோ இந்த first twenty two days of செப்டம்பர்ல வந்து அதோட சேல்ஸ் வந்து ரொம்ப கம்மியா இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கு நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.